ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லி தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். கூடவே வந்து தொட்டுக்கிறதுக்கு தக்காளி பஜ்ஜி நைட் செஞ்சது இருந்துச்சு. சரி அதையும் சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் சாப்பிட்டுட்ருக்குறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் 10 மணிக்கு மேலே மற்ற வேலைகளை ஆரம்பிப்போம். ஞாயிற்றுக்கிழமை தானே மெதுவாக செய்யலான்னு சொல்லிட்டு. இப்போ அம்மா சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரம், இட்லி பாத்திரம் எல்லாமே மிச்சம் இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் கழுகி விளக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி விளக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்புறம் வேறு வேலை இருக்குது, அதை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். இப்போ பெட் கவரு, பெட் விரிப்பு எல்லாமே கிளியராக துவைச்சிடலாம், புரட்டாசி மாதம் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் எல்லாம் கிளியர் பண்ணி எடுத்து கொண்டு போய் வாஷிங் மிஷினில் போட்டுடலான்னு எல்லாம் உருகிட்டு இருந்தேன். இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. இன்னைக்கு கொண்டு போய் நம்ம வாஷிங் மிஷினில் போட்டுடலாம். நான் எப்போவாவது ஒரு நாள் இந்த பெட்டு விரிப்பு மாதிரி இந்த மாதிரி வெயிட்டான துணி ரொம்ப அழுக்காக இருக்கிறது இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நான் வாஷிங் மிஷினில் போடுவேன். இல்லைன்னா நானே கையில் கொண்டு போய் டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் கையில் துவைச்சிருவேன். அப்போ எனக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரியும் இருக்கும், நம்மளுக்கு வந்து வேலை செஞ்ச மாதிரியும் இருக்கும், கரண்ட் பில்லும் மிச்சமாகும். இல்லைன்னா கரண்ட் பில் ஃபுல்லாகவே வந்துடும். இப்போ வாஷிங் மிஷின் ஆன் பண்ணிவிட்டு ஹெவி வச்சு விட்டு நம்ம வந்து தண்ணியோட அளவு வச்சுட்டு நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா 60 நிமிஷத்தில் அதுவே துவைச்சி கொடுத்துரும். இப்போ வாஷிங் மிஷின் ஆன் பண்ணியாச்சு. இனி அடுத்தது அது வேலையை அது பார்க்கட்டும்னு சொல்லிவிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு போயிட்டேன். அம்மா கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ பாருங்கள், நீ நான் 11 மணிக்கு மேலே தான் வேலை ஆரம்பிப்பேன். இப்போ மணி 11 ஆயிருச்சு. இப்போ நான் க்ரீன் டீ போடலான்னு சொல்லிட்டு 11 மணி ஆச்சுன்னா அம்மாவும் டீ கேட்பாங்க. சரி க்ரீன் டீ போட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போடலான்னு எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், இந்த க்ரீன் டீ வந்து 170 வருது, 25 பேக்கெட் இருக்கும். எனக்கு ரொம்பவே இது நல்லா இருக்குது. கொஞ்ச நாளாகவே இதை வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இதை குடிச்சிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்குது, பசி கண்ட்ரோல் ஆகுது. சரி அப்படின்னு சொல்லி. ஆனால் இது சும்மா என்னால் குடிக்க முடியல. கொஞ்சமாக நான் வந்து நாட்டு சக்கரை கூட போடுவேன், எனக்கு அப்போ தான் குடிக்க முடியலைன்னா ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் நாட்டு சக்கரை கூடவே போட்டும் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த இதை எடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே ஆற்றி குடிச்சிக்க வேண்டியதுதான். பால் ஊற்றி குடிக்கிறதுல இப்படியே குடிச்சிட்டா தான் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி குடிச்சிக்கிறது. இப்போ நான் வந்து அம்மாவுக்கும் சேர்த்து தான் டீ போட்டேன்னா கொண்டு போய் அம்மாவுக்கும் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் இடையில கேப் விட்டு அதுக்கப்புறம் தான் நான் வேலை செய்ய போகிறேன். இடையில ஒரு சோம்பேறித்தனம் வந்துடுதுங்க. அந்த டீ குடித்தா தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாகும். இப்போ அம்மாவை கொண்டு போய் கொடுத்துடலாம்.
துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் துவைச்சி முடிச்சாச்சு. நான் எடுத்து கொண்டு போய் காய போடலான்னு சொல்லி எடுத்துகிட்ருக்குறேன். எடுத்து வீட்டுக்குள்ளே கொடி கட்டி இருக்கிறோம். அதுலேயே கொஞ்சம் முக்கியமானது பெரிய போர்வையெல்லாம் வந்து உள்ளேயே நான் வந்து அந்த பெட் விரிப்பெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், வெளியில் கொண்டு போய் போட முடியாது. அதனால் வீட்டுக்குள்ளேயே கயிறு கட்டி இருக்கிற இடத்துல நான் காய போட்டுக்குவேன். மீதி இதை காய போட்டது போக மிச்சமெல்லாம் நான் கொண்டு போய் வெளியில் போட்டுக்குவேன். இப்படி வீட்டுக்குள்ளேயே கயிறு கட்டுறது மழை காலங்களில் காய போடுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நாங்கள் சைடில் ஒரு கயிறு கட்டி வச்சுருக்கோம். இப்போ மீதி இருக்கிற துணியெல்லாம் நான் வெளியில் நல்லா வெயில் அடிக்குது இன்றைக்கி, அதனால் வெளியில் கொண்டு போய் காய போடுறதுக்காக போகிறேன். நல்ல வெயில் இருக்குது இன்றைக்கி, அதனால் நல்லா சீக்கிரமாகவே போர்வையெல்லாம் காஞ்சிரும். இப்போ இதெல்லாம் காய போட்டுட்டு இப்போ மணி 12 இருக்கும். போயிட்டு இனி சமையலுக்கு நான் ரெடி பண்ணணும். போய் தான் சாப்பாடு செய்யணும்.
ஆ
காய போட்டாச்சு, கிளிப் அடிச்சு விட்டு நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாம்.
ம் ம்
இப்போ பாருங்கள், குக்கரில் வந்து சாப்பாடு வச்சு விட்ருக்கேன். பாசிப்பருப்பு சாம்பாருக்கு பாசிப்பருப்பு வெந்துட்டுருக்குது. சீக்கிரமாக ரெடி பண்ணிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கூடவே 2 முட்டை இருந்துச்சு, அதை ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன். இனி சாப்பாடெல்லாம் வந்து தட்டில் போட்டு கொண்டு போய் அம்மாவுக்கு கொடுத்துர்லாம். சாப்பாடும் ரெடியாக இருக்குது. இப்போ எல்லாம் போட்டு வச்சாச்சு தட்டில், ஆம்லேட்டும் எடுத்து வச்சாச்சு, கொண்டு போய் அம்மாவுக்கும் கொடுத்தாச்சு. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
ஆ
சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு. பாசிப்பருப்பு குழம்பு, முட்டை ஆம்லேட் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க.